அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் தமிழ் மகன் வாஃபிக், நாம் தமிழர் கட்சி இராமநாதபுரம் மாவட்டம். உங்களில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கட்டும் என்று குர்ஆன் பேசுகிறது. அதன் அடிப்படையில் இராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு நடத்தும் எது நமக்கான அரசியல் என்ற தலைப்பிலே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பங்கேற்கிறார். இந்த நிகழ்வு கீழக்கரை பீஸ் திருமண மண்டபத்தில் நடக்கவிருக்கிறது. வியாழக்கிழமை 11/9/2025 சரியாக 4 மணி அளவில் இந்த நிகழ்வு துவக்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் அனைத்து ஜமாத்தார்களும், வாலிப தோழர்களும், இமாம்களும், ஜமாத்தை நிர்வகிக்கும் நிர்வாகஸ்தர்களும், பெண்களும், படித்தவர்களும் அனைவரும் கலந்து கொண்டு இந்தியா சுதந்திரம் பெற்று 75 ஆண்டு காலம் கழிந்ததில் இஸ்லாமிய மக்கள் தேட வேண்டிய அரசியலையும் தவறவிட்ட அரசியலையும் நம் எதிர்கால அரசியலையும் பற்றி அலசி ஆராய அண்ணனோடு உங்கள் கேள்வி கணைகளால் உங்கள் ஐயங்களை தீர்த்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.
இஸ்லாமிய சமூகம் கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகாரங்களில் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறது என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அவசியம் வாருங்கள், அரசியல் பேசுங்கள், சமூகத்தினுடைய உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நாம் தமிழர்.